வணக்கம் நண்பர்களே. இறைவனோட படைப்பில் நிறைய விஷயங்கள் அதிசயம். அதில் முக்கியமான ஒன்று பார்த்திங்கன்னா வானம், வான் மண்டலம். தினமும் நீங்கள் வானத்தை கவனிச்சிங்கன்னா தெரியும், அது இரவு நேரமாக இருந்தாலும் சரி பகல் நேரமாக இருந்தாலும் சரி, அவ்வளவு அதிசயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. மேகக்கூட்டங்கள், அதே போல் நீல நிறமான வானம், அதே போல் வெள்ளை நிறமான வானம். சாயந்தரத்தில் சூரியன் மறையும் போது பார்த்திங்கன்னா அந்த மேற்கு பக்கமெல்லாம் அப்படியே செக்க சிவந்த வானமாக இருக்கும். அதே போல் சூரிய உதயத்தின் போதும் பார்த்திங்கன்னா அந்த சூரிய கதிர்கள் மேலே எழும்பி வரும் பொழுது பார்க்குறதுக்கே அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். அதை பார்த்திங்கனாலே அன்னைக்கு பொழுதே ரொம்ப பிரகாசமாக போகும். ரொம்பவே ரசித்து ரசித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வான் மண்டலம். இதில் பார்த்திங்கன்னா கோள்களுடைய சாராம்சங்கள் இருக்குது. வானசாஸ்திரம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் இதை அமைச்சு கோள்களுடைய இடத்தை கணிச்சு ஜாதகங்கள், ஜாதக குறிப்புகள், வான்மண்டலத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களை பதிவு செஞ்சுட்டு போயிருக்காங்க நவீன யுகத்துக்கு முன்னாலேயே. இப்போ பார்த்திங்கன்னா நாசா விண்வெளி கழகம் நிறைய ஆய்வுகளை செஞ்சிட்ருக்காங்க, நிறைய கோள்களை கண்டுபிடிச்சிட்ருக்காங்க. விண்வெளிக்கு செயற்கைக்கோள்களை அனுப்பி அங்கே இருக்கிற சூழல்களை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டும் இருக்காங்க.
இப்போது நிறைய டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிட்ருக்காங்க. வான்மண்டலத்தில் அடிக்கடி நிகழும் நிகழ்வுகளை படம் பிடிச்சி பதிவு செஞ்சிட்டும் இருக்காங்க. அங்கே நடக்கிற மாற்றங்களை கவனிச்சிட்டும் இருக்காங்க. அந்த வகையில்.
ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் கோள்கள் பார்த்திங்கனாக்கா அணிவகுத்து ஒரே நேர்கோட்டுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடக்க போகுது. ஏறக்குறைய உலகத்தில் இருக்க எல்லா பகுதிகள்லையுமே இந்த அணிவகுப்பு நல்லாவே தெரியும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காட்சி பார்த்திங்கன்னா மூன்றாம் பிறை மாதிரியோ அல்லது ஒரு நிகழ்வு மாதிரியோ இல்லாமல் சீக்கிரமே கடந்து போகாமல் ஒரு மாத காலம் வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
நாளைக்கு ஒரே வரிசையில் ஒரே நேர்கோட்டில் வரிசைப்படுத்தி நிற்கிற இந்த கோள்கள் நாளுக்கு நாள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இடம் மாறி வந்துட்டுருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நாம் பொதுவாகவே சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அதெல்லாம் பார்ப்போம். அது வெறும் கண்களுக்கு தெரியாது.
அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பூமியிலிருந்து பார்த்தா இந்த பகுதியில் தெரியாது, அதை வெறும் கண்ணால் பார்க்க முடியாது, அது இவ்வளோ நேரத்துக்கு தான் நீடிக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போது பார்த்திங்கன்னா நாளைக்கு ஜனவரி இருபத்தி ஒன்று இரவு இந்த கோள்களோட அணிவகுப்பு கண்டிப்பாக உங்கள் பகுதியில் சீதோசன நிலை, ஆனால் இப்போ பனிக்காலமாக இருக்குது, மேகமூட்டமும் இருக்குது. அதனால் சீதோசன நிலை நன்றாக இருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த கோள்களோட அணிவகுப்பை நம்ம வெறும் கண்ணாலேயே நல்லாவே பார்க்கலாம். உங்கள் பகுதியில் தெரிஞ்சதுனாக்கா கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் பதிவுகளையும் கருத்துக்களையும் தெரியப்படுத்துங்க. இயற்கையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரசிக்க ஆரம்பித்தோம்னா தான் அதை அழிவிலிருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரும். அதனால் கண்டிப்பாக இயற்கையை நேசிப்போம். நமக்கு எப்படி முன்னோர்கள் நல்ல ஒரு சீதோசன நிலையும் நல்ல ஒரு க பூமியையும் விட்டுட்டு போனாங்களோ அதே போலவே எதிர்காலத்தில் வர குழந்தைகளுக்கும் நாம் நல்ல ஒரு சூழ்நிலையை விட்டுட்டு போகணும். காசு பணம் எல்லாருமே சேர்த்து வச்சுட்டு போனால் நம்ம பிள்ளைங்க நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. சுற்றுச்சூழல் சரியிருந்தால் மட்டும்தான் எதிர்காலத்தில் ஒரு ஆரோக்கியமான தலைமுறை வளரும், அடுத்தடுத்த படிகளுக்கு போகும். வான்மண்டலம் மட்டும் அதிசயம் கிடையாது, பூமியும் அதிசயம்தான்.
நிறைய பருவகால மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. மழை பெய்யும்போது பனி வருது, பனி பெய்கிற காலத்தில் மழை வருது, கடல் உள்வாங்குது, வெப்பம் திடீர்னு அதிகமாகுது, அதனால் வெப்பச்சலனம் ஏற்படுது. இப்படி நிறைய நிகழ்வுகள் பருவகால மாற்றங்களாக நம்ம முன்னால் இன்றைக்கி வந்து நிற்கிது அப்படின்னா சுற்றுச்சூழலுடைய மாசுபாடு தான் அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது.
அதனால் இயற்கையை பாதுகாப்போம், வளமான பூமியை அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்வோம். நன்றி நண்பர்களே.